பகுத்தறிவில் ஈ வே ராமசாமி கற்றுத்தந்ததைத் தாண்டி கி வீரமணி கற்றுக்கொள்ள இன்னும் நிறைய உள்ளது எனதான் சொல்வோம். உதாரணத்திற்கு இன்றைக்கு கி வீரமணிக்கு சொர்க்க நரக பாடமெடுக்கலாம் என இருக்கிறோம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பத்து ஜூலை இருபது நாள் விடுதலையில் அழிவற்றதா ஆத்மா என்கிற தலைப்பில் வந்த ஒரு கட்டுரையில் கி வீரமணி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு ஆசிரியர் கி வீரமணிக்கு விடை தெரியவில்லை. கேள்வி என்னவென்றால், நரகங்களில் பல்வேறு மதத்தவர்களுக்கும் தனி தனியாக நரகங்களால் இருக்கிறதா என்று கேட்கிறார். நரகம் நரகம் என்பார்களே, அது எல்லோருக்குமா? இந்து நரகம், முசுலிம் நரகம், கிறிஸ்துவ நரகம் என்று தனித்தனியாக இருக்கிறதா? வடகலைக்கு தனி நரகமா? தென்கலைக்கு தனி நரகமா என்று அடுக்கடுக்கான கேள்விகளால் துளைத்தெடுத்தார் விடுதலை ஆசிரியர் என்கிறது அந்த செய்தி கட்டுரை. பதில் தெரியாமல் கேள்விகளால் துளைத்தெடுத்த கி வீரமணிக்கு பதில்களால் துளைக்க வேண்டியது நம் கடமையன்றோ? ஒழுங்கான பகுத்தறிவாதியாக இருந்திருந்தால் அதற்கான விடைகளை அவர் வயதுக்கு என்றோ கண்டு பிடித்திருப்பார். அறிவொழுங்கற்றவராக போலியாக இருந்ததால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இம்மாதிரி தனக்கு தெரியாத விஷயங்கள் பற்றியெல்லாம் கிணற்று தவளையாகவே இல்லாமல் இப்படி கேள்வி கேட்டு கி வீரமணி பதில் தெரிந்து கொள்ள முயல்வது நல்ல விஷயம் தானே. கி வீரமணியின் இந்த ஆரோக்கியமான மாற்றம் வரவேற்க தகுந்தது தான். இந்த கேள்வி நிச்சயம் ஒரு நல்ல கேள்வி தான். நரகம் நரகம் என்பார்களே, அது எல்லோருக்குமா? இந்து நரகம், முசுலிம் நரகம், கிறிஸ்துவ நரகம் என்று தனித்தனியாக இருக்கிறதா என. ஒவ்வொரு மதத்தவருக்கும் தனித்தனியாகவே சொர்க்கம் நரகம் உள்ளது. அவரவர் வேத புத்தகத்தில் இது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களிடம் கிறிஸ்தவர்களிடம் கி வீரமணி நெருங்கி பழகுவதால் அவர்களிடம் இஸ்லாமிய நரகங்கள் என ஒன்றிருக்கிறதா என கேட்டிருக்கலாம். கேட்பதற்கு பயமாய் இருந்திருக்கிறது போலும். வடகலை நரகம் தென்கலை நரகம் பற்றி குறிப்பிட வேண்டுமானால் பெரியாரிய இயக்கங்களில் எப்படி கி வீரமணி கோஷ்டி, கொளத்தூர் மணி கோஷ்டி, கோவை ராமகிருட்டிணன் கோஷ்டி என ரெண்டு மூணு கோஷ்டி இருக்கிறதோ அது மாதிரி இந்த கோஷ்டி வடகலை தென்கலை எனச் சொல்லலாம். கி வீரமணி உண்மையிலேயே பகுத்தறிவாதியாக இருந்திருந்தால் அவரின் இந்த வயசுக்கு என்றோ ஒவ்வொரு மதங்களின் சொர்க்க நரகங்களைப் பற்றி வாசித்து தெரிந்து வைத்திருந்திருக்க வேண்டும்.
போலி பகுத்தறிவாதியாக போலி நாத்திகவாதியாக இருந்தமையால் இதுவரை அது பற்றி எதுவுமே தெரியாத மூடராக தான் இருந்து இன்றைக்கு காலம் போன கடைசியில் கேள்வி கேட்கிறார். பல்வேறு உலக மதங்கள் குறித்த அறிவில் எப்படி ஈ வே ராமசாமி பெயிலோ அதே மாதிரி கி வீரமணியும் அவுட்தான். இப்போதாவது அது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அறிவு வந்து கேள்வி கேட்டாரே. கிறிஸ்தவ முஸ்லிம் பௌத்தம் மதங்களின் நரகங்கள் பற்றிய உண்மைகளை ஈரோட்டு கண்ணாடிக்காரர்கள் அறிய தருகிறோம். கேள்விகளால் துளைத்தெடுத்த கி வீரமணி வாசித்து நல்லறிவு பெறட்டும். முதலில் முஸ்லிம் மதத்தை பற்றி பார்ப்போம். காரணம் ஈ வே ராமசாமிக்கு பிடித்த மதம் அன்றோ. ஈ வே ராமசாமி சொன்னது, கிறிஸ்தவர்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் இந்துக்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் புதிய கொள்கைகளை திரு நபி அவர்களிடம் தான் கடன் வாங்கியாக வேண்டும். அவரது கொள்கைகளுக்கு மேல் மக்கள் நலத்திற்கு கொள்கைகள் வகுப்பதற்கு இப்போதுள்ள எந்த மதஸ்தருக்கும் தைரியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. குடி அரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. ஈ வே ராமசாமியிடம் தான் என்ன ஒரு அறிவு தெளிவு. ஆக ஈ வே ராமசாமியில் இவ்வளவு உன்னதமான கொள்கை கொண்டதாக சொல்லும் இஸ்லாம் நரகத்தை பற்றி என்ன சொல்கிறது என பார்ப்போம். இதை வாசித்து கி வீரமணி இனி அடுத்தடுத்த கூட்டங்களில் பிற மதங்களின் நரகங்கள் எத்தகையவை என்று பயமின்றி தைரியமாக துணிச்சலாக பேசுவார் என எதிர்பார்க்கலாம். ஆறாயிரத்து நாநூற்று நாற்பத்தொன்பது. இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள், நான் மேராஜ் விண்ணுலக பயணத்தின் போது சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கு குடியிருப்போரில் அதிகமானவர்களாக ஏழைகளையே கண்டேன். நரகத்தையும் எட்டி பார்த்தேன். அதில் குடியிருப்போரி அதிகமானவர்களாக பெண்களையே கண்டேன். என இம்ரான் இப்னு ஹுசைன் ரலி அறிவித்தார். முப்பத்தொன்பது இன்னும் சில அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் இந்த ஹதீஸ் வந்துள்ளது. புத்தகம் எண்பத்தொன்று. இப்போது கேள்விகளால் துளைத்தெடுக்கும் கி வீரமணி உண்மையிலேயே பகுத்தறிவாதியாக இருந்தால் அவரிடம் ஒரு கேள்வி எழ வேண்டுமே, நரகத்தில் பெண்கள் மட்டும் ஏன் அதிகம் காணப்பட வேண்டும் என. அதற்கும் அந்த ஹதிஸில் பதில் உள்ளது. கணவனை நிராகரிக்கிறார்கள். உதவிகளை நிராகரிக்கிறார்கள். அவர்களில் ஒருத்திக்கு காலம் முழுவதும் நீ நன்மைகளைச் செய்து கொண்டேயிருந்தது, பின்னர் அவளுக்குப் பிடிக்காத ஒன்றை உன்னிடம் கண்டுவிட்டாளானால், உன்னிடமிருந்து ஒருபோதும் நான் ஒரு நன்மையையும் கண்டதில்லை என்று பேசிவிடுவாள் என்றார்கள் என இப்னு அப்பாஸ் ரலி அறிவித்தார். வால்யூம் ஒன்று புத்தகம் இரண்டு புகாரி ஹதிஸ். மற்றும் இன்னுமொரு ஹதிஸில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற ஆண்கள் மூலம் குழந்தை பெற்றுக்கொண்டு அதை தங்களது கணவன் மூலம் பெற்ற குழந்தை என்று கூறும் பெண்களையும் பார்த்தார்கள்.
இத்தகைய பெண்கள் மார்பகங்கள் கட்டப்பட்டு அதில் அவர்கள் தொங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்போது கி வீரமணி கேட்டபடி இஸ்லாமிய நரகத்தை பற்றி கூறிவிட்டோம். இனியாவது இஸ்லாத்தில் நரகம் உண்டு என்று தெரிந்து கொள்ளட்டும். இனி ஈ வே ராமசாமியால் பகுத்தறிவு மதம் என பாராட்டப்பட்ட பௌத்தத்தின் நரகத்தை பற்றி பார்ப்போம். இருபத்திரண்டு. நிறைய வர்க்கம நரகம் முன்னூற்று ஒன்பது முதல் முன்னூற்று பத்து வரை என்கிற தலைப்பில். பிறன் மனைவியிடத்துச் சோரம் போகிறவனுக்கு இந்நான்கு தீமைகள் விளைகின்றன. பாவம், அமைதியான தூக்கம் இன்மை, பழிச்சொல், நரகம் என்கிறது. அடுத்தவன் மனைவியிடத்தில் சோரம் போகிறவனுக்கு நரகம் தான் என தெள்ளத் தெளிவாக கூறுகிறது பௌத்தம். ஆனால் ஈ வே ராமசாமியோ பிறன் மனைவியை அனுபவிக்க துடிப்பதில் என்ன தவறு என கேள்விகளால் துளைத்தெடுத்தவர் தானே. ஒருவனுடைய வீட்டு உப்பு மிளகாய் புளியை அபகரிக்க நினைப்பது எப்படி திருட்டாகுமோ அதுபோல் அவனுடைய மனைவியையும் அபகரிக்க நினைப்பது திருட்டு ஆகும் என்று நினைத்து அவளை அனுபவிக்க மனத்தாலும் நினைக்க கூடாதாம். என்னே அடிமைத்தனம் என்றாரே பெரியார். விடுதலை அக்டோபர் பதினொன்று நாற்பத்தெட்டு. இவ்வாறாக பிறன் மனைவியை அபகரிக்க நினைப்பதில் என்ன தவறு என கேட்ட ஈ வே ராமசாமி ஒரு வேளை பௌத்த மதத்திற்கு மாறி இருந்தால் நரகத்தில் தான் தள்ளப்பட்டிருப்பார். நரகத்தையே புத்தர் பலவிதமாக பிரித்து சொல்கிறார். பிக்கு கொகாளியர் என்பவர் தன் செயல்களால் நரகத்திற்கு சென்று விடுகிறார். அப்போது பிரம்ம சகாம்பதி தேவர்களின் தலைவர் பகவரிடம் வந்து அவரை வணங்கி அவர் அருகில் அமர்ந்து, போற்றுதற்குரியவரே, பிக்கு கொகாளியர் இறந்து மறுமையில் சாரிபுத்திரர் மோகலானார் மீது தனது உள்ளம் இறுகி விட்டபடியால் பதும நரகத்தில் தோன்றியுள்ளார் என்றார். இதைக் கேட்ட ஒரு பிக்கு பகவரிடம், எவ்வளவு காலம் ஐயா பதும நரகத்தில் வாழ்வு நீடிக்கும்? எனக் கேட்டார். பிக்குவே, பதும நரகத்தில் வாழ்வு கண்டிப்பாக நீண்ட நாள் நீடிக்கும். சில ஆண்டுகள் அல்லது பல ஆண்டுகளாகவோ, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாகவோ, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவோ, இலட்சக்கணக்கான ஆண்டுகளாகவோ கூட அது நீடிக்கும். அதை கணக்கிட முடியாது. ஆனால் இதற்கு ஒரு உவமானம் தரமுடியுமா ஐயா? என கேள்வி கேட்டபோது, முடியும் பிக்குவே. உதாரணமாக ஒரு கோசலரின் மாட்டுவண்டியில் இருபது படி எள் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். இதிலிருந்து ஒரு மனிதன் நூறாண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு எள்ளை எடுக்கிறான். அந்த கோசலரின் மாட்டு வண்டியிலிருந்து எள் பதும நரக வாழ்நாளைவிட விரைவாக தீர்ந்துவிடும்.
மேலும் பிக்குவே, ஆபுதா நரகத்தில் இருபது வாழ்நாட்கள் நிராபுதா நரகத்தின் ஒரு வாழ்நாளாகும். நிராபுதாவில் இருபது அபாபாவில் ஒரு வாழ்நாளாகும். அபாபாவில் இருபது அத்தாத்தாவில் ஒரு வாழ்நாளாகும். அத்தாத்தாவில் இருபது அஹாஹாவில் ஒரு வாழ்நாளாகும். அஹாஹாவில் இருபது குமுதாவில் ஒரு வாழ்நாளாகும். ஒரு சோகந்திகா, ஒரு உபாலாக, ஒரு புண்டரிகா, ஒரு பதும வாழ்நாளாகும். இந்த பதும நரகத்தில் தான் பிக்கு கொகாளிய சாரிபுத்திரர் மோகலானார் மீது தனது உள்ளம் இறுகி விட்டபடியால் தோன்றியுள்ளார் என்றார் புத்தர். ஒரே குழப்பமாக இருக்குமே பகுத்தறிவு பகவர் புத்தர் சொன்னது. கேள்விகளால் துளைத்தெடுத்த அறிவிலி கி வீரமணிக்கு சரியான பதில்களால் துளைத்து எடுத்துவிட்டோமா? பகுத்தறிவு மதம் என போற்றப்பட்ட பௌத்தத்தின் நரகத்தை பற்றி தெரிந்து கொண்டாரா? இனி கிறிஸ்தவத்தை பார்ப்போம். கிறிஸ்தவ மதபோதகர் எஸ்ரா சற்குணத்திடம் ஐம்பதாயிரம் நன்கொடை வாங்கி நாத்திக மாநாடு நடத்தியபோது கூட அவரிடமாவது கிறிஸ்தவத்தில் நரகம் உள்ளதா என கேட்டு தெரிந்து கொண்டிருக்கலாம். கி வீரமணி நன்கொடையை வசூல் செய்வதிலேயே குறியாய் இருந்திருக்கக்கூடும். கிறிஸ்தவத்தில் ஒரு சாரார் நரகம் இருக்கிறது என்கிறார்கள், இன்னொரு சாராரோ நரகம் இல்லை என்கிறார்கள். பரலோகம் என்ற ஒன்று இருப்பதால் நாம் கிறிஸ்துவத்தில் நரகம் இருக்கிறது என்போர் சொல்லும் கருத்தை ஏற்றே கிறிஸ்தவ நரகங்களைப் பற்றிய கருத்தை தருகிறோம். கி வீரமணி வாசித்து தம் பகுத்தறிவை ரிப்பேர் செய்து கொள்ளட்டும். கிறிஸ்துவை உங்கள் மீட்பராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்கள் பாவங்களுக்காக கண்டனம் செய்யப்படுவீர்கள். இறந்ததும் பற்றியெரிகிற அக்கினியில் நித்தியத்திற்கும் சித்திரவதை செய்யப்பட உயிருடன் நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுவீர்கள் என்கிறார்கள் மதபோதகர்கள். விக்கிரகத்தை ஆராதனை செய்பவர்களுக்கும் சாத்தானை வழிபடுபவர்களுக்கும் நரகம் தான். கர்த்தராகிய தேவன் எத்தகைய குணம் படைத்தவர் என பார்த்தோமேயானால் அவர் நரகத்தை உண்டு பண்ணி இருப்பவராகவே இருப்பார். ஆதியாகமம் மூன்று அத்தியாயம் வசனம் பதினாறு. அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருகப்பண்ணுவேன். வேதனையோடே பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனைப் பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டுகொள்ளுவான் என்றார். பிரசவ வேதனை என்பது ஒரு பெண் மரணத்தோடு போராடுகின்ற பயங்கரமான வேதனை. மறுபிறப்பு என்பார்கள் பிரசவத்தை. அந்த வேதனையை அதிகரிக்கச் செய்து சித்திரவதை பண்ணுவதாக கர்த்தர் சபதம் எடுக்கிறாரே. என்ன காரணத்தினால்? தேவனாகிய கர்த்தர் புசிக்காதே என சொன்ன கனியை புசித்ததால் தான் பிரசவ வேதனையை அதிகரித்து அவ்வளவு பெரிய தண்டனை.
உயிருடன் வாழும் போதே நரகத்திற்கு ஈடான தண்டனையை கர்த்தர் வழங்குவார் தன்னை ஏற்காதவர்களை என்கிறார்கள். கி வீரமணி நரகம் நரகம் என்பார்களே அது எல்லோருக்குமா? இந்து நரகம் முசுலிம் நரகம் கிறிஸ்துவ நரகம் என்று தனித்தனியாக இருக்கிறதா? என வாசிக்க சோம்பேறித்தனப்பட்டு கேட்டார். நாம் தெள்ளத்தெளிவாக பல புத்தகங்களை வாசித்து தனித்தனியாகவே நரகங்கள் உள்ளது என நிரூபித்துவிட்டோம். பெரியாரின் சிஷ்யர் கிவீரமணி அதனை வாசித்து மெய்யான பகுத்தறிவை பெற்று கொள்ளட்டும். கி வீரமணிக்கு பகுத்தறிவை ஊட்டுகிற நம் செயல்பாடு எப்படி உள்ளது என்றால், வாழைப்பழத்தை புடுங்கி பழத்தோலை உரித்து பழமாக கி வீரமணி வாயில் ஊட்டிவிடுவது போல் உள்ளது நம் வேலை. நோகாமல் மென்று தின்ன வேண்டியது மட்டுமே கி வீரமணியின் வேலை. ஆனால் நாம் கொடுத்த சகல மத நரக குறிப்புகளை வாசிக்க கி வீரமணிக்கு கசக்கிறது என துப்பினாலோ அல்லது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிடக்கூடிய நபர் என்றால் நாம் என்ன செய்வது? மேடை தோறும் ஏறி போலி பகுத்தறிவாதியாய் உளறிக் கொண்டே இருக்க வேண்டியது தான்.